Bhavan Vanakkam. As you are all aware, I am here as Special Envoy of Prime Minister Narendra Modi and carrying a message for President Anura.
இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் இலங்கை வந்திருந்தார். அவர் இன்றைய தினம் இலங்கை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்களை சந்தித்தார். அதன் பிறகு அவர் ஊடகவியலாளர்கள் மத்தியில் இவ்வாறு கருத்துக்களை வெளியிட்டிருக்கின்றார். பேரிடரால் பாதிப்புற்றுள்ள இலங்கைக்கு இந்தியா நானூறு மில்லியன் அமெரிக்க டாலர்களை கட்டுமான பணிகளுக்காக வழங்கும் என்பதாக அவர் தெரிவித்திருக்கின்றார். ஏலவே இலங்கை பொருளாதார நெருக்கடியில் கஷ்டப்படுகின்ற போது இந்தியா இலங்கைக்கு உதவியது போல் இப்போதுள்ள இந்த இலங்கையினை மீள் கட்டுமான பணிகளிலிருந்து மீண்டெழச் செய்வதற்காக இந்தியா தன்னுடைய உதவிக்கரத்தினை நீட்டியிருப்பதாகவும், அது தொடர்பாக இந்திய பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுடைய கடிதமானது இலங்கை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்களுக்கு கையளிக்கப்பட்டுள்ளதாகவும் இன்றைய தினம் அவர் தெரிவித்திருந்தார். இந்தியாவின் உதவிக்கரத்துக்கு இலங்கை எப்போதும் நன்றிக்கடனை இதயத்தில் ஆழமாக பதிந்தே வைத்திருக்கிறது. நன்றி இந்திய அரசாங்கத்திற்கு. இது சிலோன் டுவெண்ட்டி ஃபோர். மறவாமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.